உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொலி அதுவும் நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன். சாப்பாட்டை யோசிச்சாலே வாயெல்லாம் ஊறும். இதுவும் சிவப்பரிசி சோறும் சாப்பிட்டா இப்படி இருக்கும், நினைக்கவே சொர்க்கத்துக்கு போகலாம் போல இருக்கும். அப்படி ஒரு டேஸ்டான சாப்பாடு தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். என்ன ரெண்டு கத்தரிக்காவோட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? கத்தரிக்காயும் கொண்டு வாங்க அந்த கருவாட்டை கையில், இந்த கட்டாப்பாறை கருவாடும் போட்டு ஒரு குழம்பு வச்சா இப்படி டேஸ்டாக இருக்கும். அதுதான் இன்றைய சமையல் காணொலி. அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. வாங்க இந்த சமையல் காணொலிக்குள்ள போவோம். என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்த்துருவோம். கத்தரிக்காய், இந்த மிளகா கட்டாயமாக எங்கேயாவது வாங்கி வைங்க. இது போட்டு வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல உரைப்பாகவும் இருக்கும். இது இங்கே குண்டு மிளகாண்டுவாங்க, கொச்சி மிளகாண்டுவாங்க, இப்படி இதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. மற்றது உள்ளி, உள்ளி கட்டாயமாக எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுங்க, அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டுக்கு. தக்காளி பழம் இன்றைக்கு நான் வந்து புளி சேர்க்கல, தக்காளி பழம் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அடுத்தது உப்பு தேவையான அளவு, கடுகு, வெந்தயம், சீரகம், மற்றது தேங்காய் எண்ணெய், மிளகாத்தூள், மற்றது ரெண்டாவது தேங்காய் பால், முதலாவது தேங்காய் பால், நல்லா கட்டாப்பாறை கருவாடுல சத துண்டாக எடுத்து வச்சிருக்கு. இதை போட்டு கத்தரிக்காய் போட சாப்பிட அல்டிமேட்டாக இருக்க போது இன்றைக்கு. இப்போ அடுப்பு நல்லா எரியுது. அதில் வந்து நாங்கள் சட்டியை வச்சிருவோம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். குயிக்காக செய்யக்கூடிய ஒரு கறி. எல்லாமே ரெடி பண்ணி பக்கத்துலேயே வச்சிட்டோம்னா கெதியாக முடிச்சிடலாம். இப்போ அவசரத்துக்கு ஒரு கறி வைக்கணுமானா இந்த கறி வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் சிவப்பு பச்சரிசி சோறு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கறி எனக்கு சரியான விருப்பம். ஏன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடும் கத்தரிக்காயும் கருவாடு முருங்கைக்காவும் அதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி வந்து சூடாகுது. அதில் நாங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுவோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இதில் நாங்கள் முதலாவது இந்த எடுத்து வச்சிருக்கிற கருவாட்டை ஒரு அரை பொரியல் பொரிச்சிடுவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்த்துடுவோம். பாதி பொரிஞ்சா காணும். இப்போ நான் போட்டு உள்ள ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே அப்படியே பாதி அளவு பாருங்க அப்படி பொரிஞ்சிட்டு. இப்போ பாருங்க எப்படி இருக்குண்டு. கருவாடையே தனியாக சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கா? கருவாடு வந்து பாதி பொரிஞ்சதுக்கு பிறகு கருவாட்டோட வாசனை வரும், அதோடையே எடுத்துருங்க.
இப்போ பாருங்க, பாதி அளவு பொரிஞ்சா காணும். என்ன நாங்கள் அதுக்கு பிறகு கத்தரிக்காவோட போட்டு பாலில் அவிக்க போகிறோம். இப்போ இதை என்னத்துக்காக பாதி பொரிச்சனாண்டா, இதை பொரிச்ச எண்ணெயிலேயே கறி வச்சா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த கறி ஒரு இறைச்சி கறி வைக்கிற மாதிரி அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதை பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்தது கறிக்குரிய வேலையில செய்வோம். இந்த கருவாடு பொரிச்ச எண்ணெயிலேயே நாங்கள் வந்து உள்ளியை முதல்ல போட்டுருவோம். அடுத்தது வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம். எப்பயுமே கருவாட்டு கறிக்கு வெங்காயம் உள்ளியெல்லாம் நிறைய போடணும். ஏன்னா அந்த வெங்காயம் உள்ளியெல்லாம் வதங்கி வர வாசனை கருவாடோட சேரைக்கே நல்ல டேஸ்டாக இருக்கும். எப்படி கலருக்கு வந்துட்டுன்னு பார்த்தீங்களா? ஏன் சொல்லுங்க பாப்போம். கருவாடு பொரிச்ச எண்ணெய் தான் அந்த கலருக்கு வந்துட்டு. ஒரு நாளாவது இந்த கருவாடு பொரிச்சிட்டு அந்த எண்ணெயிலேயே இப்படி வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளி எல்லாம் வதக்கி கறி வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நிறைய பேர் கறி வைக்க முதல்ல வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கிட்டு அதுக்கு பிறகு கடைசியாக கருவாடை போடுவாங்க. அப்படி இல்லாமல் அந்த கருவாடை வந்து எண்ணெயிலேயே ஒரு அரை பொரியல் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் கறி வைங்களேன். அந்த எண்ணெயில் நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பச்சை மிளகாய் வெட்டி போட்டுருவோம். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் உள்ளியும் வதங்குற நேரத்திலேயே தக்காளி பழம் வெட்டி போட்டுருவோம். இன்றைக்கு நான் இந்த கறிக்கு வந்து புளி விடையில, அதனால தான் 2 தக்காளி பழம் போடுறேன். சரி, இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். இது வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் கத்தரிக்காவை வெட்டி வச்சிருவோம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு எல்லாமே வதங்கி வரட்டும். அதுக்கிடையில் கத்தரிக்காவை வெட்டி வச்சிருவோம். கருவாட்டு கறிக்கு கத்தரிக்காய் வந்து நீட்டு நீட்டாக வெட்டினா நல்லா இருக்கும். இப்படி வெட்டிட்டு இப்படி ரெண்டாக்குறது. பொரிக்கிறதுக்கு வெட்டுவோம். பொரிக்கிறதுக்கு சின்னனாக வெட்டுவோம். இதுக்கு வந்து நல்லா பெருசாக வெட்டணும். அப்படி ரெண்டு ரெண்டாக. இப்போ கத்தரிக்காவை நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இந்த கத்தரிக்காவோட நெத்தலி கருவாடு அது போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நாங்கள் இந்த மூடி வச்ச வெங்காயத்தை திறந்துடுவோம். நல்லா வதங்கிட்டு வெங்காயத்தை கருவாட்டு எண்ணெயில் வதக்கிட்டே ஒரு வாசனை வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வேறுங்க எப்படி தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டேன்ட்டு.
யாரோ ஒரு ஆள் என்ன அடிக்கடி வந்து பேசுறீங்க, நான் தேங்காய் பால் சேர்க்கிறேன்னா தங்களோட ஊர்ல தேங்காய் இல்லையாமண்டு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுல தேங்காய் பால் இல்லாம கறியே இல்லை. ஏன்னா எல்லா கறிக்குமே நாங்கள் கூடுதலாக தேங்காய் பால் சேர்க்கறது வழமை. சரி, இப்போ இந்த பதத்தை பாருங்க. இப்போ இந்த பதத்தை பாருங்க. தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதுல வந்து நாங்கள் இந்த வெட்டி கழுவி எடுத்த கத்தரிக்காவை இதுக்குள்ள போட்டுருவோம். ஏன்னா இந்த கத்தரிக்காவையும் கொஞ்சம் எண்ணெயில வதக்குவோம். இப்போ இதை மூடி வச்சிருவோம். இந்த கத்தரிக்காய் வந்து கொஞ்சம் எண்ணெயில நல்லா வதங்கட்டும். இப்போ அதுக்கிடையில நாங்கள் என்ன தெரியுமா செய்வோம், இந்த மிளகாவை நாலாக வெட்டி போடுவோம். இந்த மிளகா வந்து சரியான உரைப்பு, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கறிக்கு சேர்த்தா. ஆனால் உரைப்பு கூட, அப்போ அதிக அளவு கறிக்கு சேர்க்காதீங்க. கருவாட்டு கறிக்கெல்லாம் இது கட்டாயமாக போட்டு சமைச்சு பாருங்களேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வெட்டினதுக்கு பிறகே கையை கழுவணும். மாறி கீறி முகத்தில் வச்ச மட்டும் வைங்களேன், அண்டு ஃபுல்லாக முகமெல்லாம் எரியும் இருந்து. இப்போ இதை வந்து கத்தரிக்காய்க்குள்ளே போட்டுட்டு கத்தரிக்காவை திருப்பியும் மூடி வச்சிடுவோம். கத்தரிக்காயோட கலர் மாறிட்டு அதுக்குள்ளே. இப்போ இதையும் போட்டுட்டு கிண்ட வேணாம், இதையும் போட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்து கிளறுவோம். எப்படி இருக்குண்ணே? மூடியாச்சு. இப்போ நான் போயிட்டு கையை கழுவிட்டு வரேன். இல்லை இதை முகத்தில் வச்சேன்டா சட்டி. இப்போ நாங்கள் திறந்துடுவோம். ஓ, இப்படி வதங்கிட்டேன் அந்த கத்தரிக்காயெல்லாம். இப்போ வதங்கின இந்த நேரத்தில் இதில் பாருங்க, கீழே எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. காட்டுங்க ஒருக்கா. அந்த எண்ணெயில் இந்த எடுத்து வச்சிருக்கிற கடுகு, வெந்தயம், சீரகத்தை போட்டுருவோம். எல்லாருமே யோசிக்க போறீங்க, என்னத்துக்காக கடைசியாக கடுகு, வெந்தயம், சீரகம் போடுறேன்டா. இப்போ நாங்கள் வந்து இந்த கருவாடு பொரிச்ச எண்ணெயில தானே இதை தாளித்தோம். அப்போ அந்த எண்ணெய் வந்து சரியான சூடாக இருக்கும். நாங்கள் அந்த கடுகு வெந்தயத்தை உடனே போட்டால் டக்குன்னு கருகிடும். அதனால தான் கடைசியாக இந்த கடுகு, வெந்தயம், சீரகத்தை சேர்த்தது. சரி, இப்போ இந்த கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இது வந்து இந்த பாலில் ஒரு கொதியில நல்லா அப்படியே குழஞ்சி வந்துடும். இப்போ இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து நல்லா கத்தரிக்காய் குழஞ்சி கருவாடு வந்து தெரியணும். அப்போ தான் கறி சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, கத்தரிக்காய் கருக போகுது. அதுக்குள்ளே நாங்கள் இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு மிச்சத்தை கரைப்போம்.
இது ஒருக்கா நல்லா கிளறிட்டு இந்த கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போடுவோம். மிளகாத்தூளை குறைவாக போடுவோம் இன்றைக்கு. ஏன்னா நாங்கள் இதுக்குள்ளே இந்த குண்டு மிளகா போட்டிருக்கிறோம் தானே, அதுவே நல்ல உரைப்பாக இருக்கும். அதனால் இந்த மிளகாத்தூளை குறைவாக போடுவோம். இப்போ மிளகாத்தூளை போடுவோம். இப்போ இந்த தேங்காய் பாலில் இந்த மிளகாத்தூளை போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு இப்போ நாங்கள் வந்து இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். சில கருவாடு வந்து உப்பு கூடையாக இருக்கும், சில கருவாடு வந்து உப்பு குறைவாக இருக்கும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கருவாடு உப்பு குறைவாக சொல்லி எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ அந்த கருவாட்டில் உப்பு குறைவாக இருக்குமெண்டபடியாக இன்றைக்கி நான் கறிக்கு தேவையான முழு உப்பையுமே இதில் போடுறேன். இல்லை கருவாடு போட்டு நீங்கள் கறி வைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கடைசியாக கருவாடை போட்டு கறியெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு பிறகு உப்பு போடுங்க, இல்லாட்டி உப்பு கூடிரும். இப்போ நாங்கள் இதை மூடி வச்சிருவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் மூடி வச்சு அவிய வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்த்துடுவோம். கொதிக்குது கொதிக்குது, கத்தரிக்காய் கொதிக்குது.
போடுறேன்.
ஓ, இப்போ நாங்கள் இதில் உப்பு பார்த்துட்டு மிளகாத்தூளில் பச்சை வாசனை இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்ததாக கருவாட்டை போட்டுருவோம். நல்லா இருக்குது கருவாட்டு குழம்பு. கத்தரிக்காய் குழம்பே நல்லா இருக்குது. இதில் கருவாடு போட்டால் அப்படி இருக்குது. இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இதில் வந்து மிளகாத்தூளோட வாசனை இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பெல்லாம் அளவாக இருக்குது. இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா அந்த கருவாட்டு கறி. சரி, இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையையும் போட்டுருவோம் மேலால். இப்போ நாங்கள் இந்த கறியை கிளறி கருவாடு வந்து இந்த குழம்புல நல்லா கொதிச்சு அவியட்டும். அப்படியே கருவாடு குழம்புல அவியக்கு ஒரு டேஸ்ட் வரும். அந்த டேஸ்ட்டோடு இன்றைக்கு நான் இதை சாப்பிட்டு முடிக்கிறேன். இன்றைக்கு நான் தான் சாப்பிட்றேன் தனியை, இவ்வளோத்தையும் ஒருத்தருக்கும் இல்லை. அதுவும் மண் அடுப்பில் சமைச்சது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா கருவாட்டு கறி. மண் அடுப்பு இல்லை, கேஸ் அடுப்பு தான் இருக்குண்டா. கேஸுக்குரிய மண் சட்டிகள் இப்போ நிறையவே இருக்குது. அதை வாங்கி வச்சு சமைச்சு பாருங்களேன், அந்த கறியை நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சரி, இதை அப்படியே ஒருக்கா மூடி வச்சிருவேன். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஏன்னா கருவாட்டோட வாசனை அடிக்குது. வாசனை வருதுதா வர இல்லையா?
வர்றதுன்னு சொல்லணுமா வரையிலன்னு சொல்லணுமா?
உண்மையை சொல்லணும், எனக்கு உண்மை முக்கியம்.
வரவே இல்லை எனக்கு வாசனை.
அப்போ உங்களோட மூக்கு பிரச்சனை.
கறியில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ
கருவாட்டு கறியில வாசனை வரலன்னு சொன்ன முதல் ஆள் நீர் தான்.
வாசனை எல்லாம் நல்லா தான் வருது.
அப்படி சொன்னாதான் கத்தரிக்காய் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது.
இங்க கருவாட்டையே காணையில.
தெரியும் அப்படி கேட்பீங்க என்னதான் இருக்கு.
ரைட், இருக்கா? ம்.
இதில் எடுத்து வச்சிருக்கிற முதலாவது பால் அப்படியே விடுவேன். இப்போ நாங்கள் எல்லா வேலையுமே செய்துட்டோம். கடைசியாக முதலாவது பாலை விட்டு அதையும் ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு இறக்கினா சுவையான கத்தரிக்காய் கருவாட்டு குழம்பு தயார். இது அப்படியே மூடி வச்சிருவோம், ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கிடையில நான் போய் பச்சை அரிசி சோத்தை போட்டுட்டு வரேன். சோறு முக்கியம் அங்கண்டைக்கு எனக்கு. பச்சை அரிசி சோறும் பருப்பு கறியும் கருவாடும் கத்தரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு. இதை இந்த இதில் விட்டு சாப்பிட எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? பார்க்கவே உங்களுக்கு வாய் ஊறுதா? எனக்கு வாய் ஊறுது. இப்போ நாங்கள் கறியை கீழே இறக்கிடுவோம். எப்படி இருக்கு?
நல்ல மணமா இருக்கு.
பச்சரிசி சோறுன்றபடியாக கொஞ்சம் குழம்பா இருக்கணும். குழம்புண்டா அப்படி இல்லை, ஓரளவு கட்டியான குழம்பா இருக்கணும். அப்போதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இது குழம்பு கூட்டிட்டு இன்னும் கொஞ்சம் புரட்டலாக வேணுமெண்டா பாலை கொஞ்சம் குறைவாக விட்டு புரட்டலாகவும் இறக்கலாம். சரி, இப்போ இந்த கறியை இந்த சோத்துல விட்டுருவோம். அவ்வளோ நேரம் தான் நானே காய்ச்சிட்டு இருக்கிறது. சுடூது. கொஞ்சம் பருப்பு கறியை வறுத்து வைப்பேன். வச்சுட்டு இப்படி குழச்சிட்டு இந்த தெரியுதா கருவாடு, இதையும் எடுத்து வச்சு என்ன ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு வேளை தீபா போய் சொல்லுது அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. உண்மையாகவே நான் சமைக்கிறேன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது, அதனால சொல்கிறேன்.
அதை நாங்களே சொல்லக்கூடாது. அதை நாங்களே சொல்லக்கூடாது. அதை நாங்க சொல்லணும்.
என்னடா இது சிக்.
சுற்றி வர எவ்வளோ குரல் ஒலி பார்த்தீங்களா? ஆனால் சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க நல்லா. சரி, ஓகே, நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. டேஸ்ட்டாக இருந்தால் கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க. இல்லை டேஸ்ட் இல்லை, இந்த கறி டேஸ்ட்டே இல்லை தீபா நீங்கள் செய்ததா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இன்றைக்கு இந்த கத்தரிக்காயும் கருவாட்டு கறியும் அல்டிமேட்டாக இருக்குது. அப்படித்தானே? இந்தா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
கத்தரிக்காய் மட்டும்தான் இருக்கு.
கருவாடு வச்சேன் நான். இந்தா
இந்த முட்டை மிளகாயை வச்சு கருவாடு கத்திரிக்காய்.
இந்தா பக்கத்துல கஜன் நிற்கிறார், இப்பதான் வந்தவர்.
வந்தவரை இன்னும் குளிக்கல, அதான் வீடியோக்கு வரையில.
அதான் வீடியோ வேற இல்லை.
ம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கு.
அதுக்குள்ள ரெண்டு பேரும் பெரிய கதை கதைச்சு இங்க நாங்க சொல்லணும்.
இல்லை இல்லை, அதோட பருப்பும் சேர்த்து குழச்சி தர்றபடியாக தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு போல இருக்கு. நல்லா இருக்கேண்ணே, சூப்பராக இருக்கு.
நான் வச்ச பருப்பு நல்லா இருக்குல்ல?
கருவாடு நல்லா இருக்கு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, தாங்க வச்ச தாங்க வச்ச வச்சவங்க
வெங்காயம் நான் வெட்டினபடியாக நல்லா இருக்கு.
என்னத்தையா சொல்லுங்க எனக்கு என்ன
இந்த சில கருவாடு கறியில வந்து அந்த கவிச்சி மனம் ஒன்று அடிக்கும். அதனால தான் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. இதை வந்து ஒழுங்கா குக் பண்ணனால அந்த கருவாடுல அந்த மனம் இல்லை.
அடுத்த வாய் வருது தேவைன்றதுக்காக போய் சொல்கிறேன்.
எப்படி நீ என்னத்தை சொன்னாலும் நான் தர மாட்டேன்.
அதுக்காக இல்லடா, நான் உண்மையை மட்டும் தான் சொல்றேன் மக்களே. அதால தாங்க.
ம் கட்.